إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது அகீதாவுடைய பாடத்தில் இமாம் இப்னு அபி ஸைதுல் கைரவானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய நாம் அகீதாவுடைய அந்த தொகுப்பை பார்த்து வருகின்றோம். அதில் இன்று 70வது பக்கம் ஈமானை பற்றிய தலைப்பு ஆரம்பிக்கின்றது. வ அன்னல் ஈமான கவுலும் பில் லிசான் வ இஹ்லாசும் பில் கல்ப் வ அமலும் பில் ஜவாரிஹ் யஸீது பி ஜியாதத்தில் அஅமால் வ யன்குசு பி நக்ஸிஹா ஃபயகூனு ஃபீஹா அந்நக்ஸு வ பிஹா அஸ்ஸியாதா. ஈமான் என்றால் நாவால் மொழிதல், கவுலும் பில் லிசான், அதே போன்று உள்ளத்தால் அதை தூய்மையாக இஹ்லாஸாக அதை எண்ணுதல், அது உள்ளத்தோடும் சம்பந்தப்படும் என்பதை இதிலே சொல்கிறார்கள். வ இஹ்லாசும் பில் கல்ப், உள்ளத்தால் அதை ஏற்றுக்கொள்ளுதல், எண்ணுதல். வ அமலும் பில் ஜவாரி, அதே போன்று உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல். நற்செயல்கள் செய்வதன் மூலமாக யஸீது பி ஜியாதத்தில் அமால், ஒருவர் எந்த அளவு நற்செயல்களை அதிகப்படுத்துகிறாரோ அந்த அளவுக்கு ஈமான் அதிகரிக்கும். அதே போன்று நற்செயல்கள் குறைகின்ற போது ஈமான் குறையும். எனவே இதில் இந்த குறைதல் அதிகமாகுதல் என்பது இந்த செயல்களோடு தொடர்புடையதாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ இந்த வெற்றி பெற்ற சாராருடைய ஈமான் பற்றிய அந்த நம்பிக்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை இதிலே மிக அழகாக சொல்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் இதை அனைவரும் பெரும்பாலும் அனைவருக்கும் மரணமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ஷேக் சாலி அல் ஃபௌசான் ஹஃபிஸுல்லா அவர்களும் அதனுடைய விளக்கத்திலே சொல்கின்ற போது, அதாவது அன்னல் ஈமான கவுலும் பில் லிசான் வ இஅ்திகாதும் பில் கல்ப் வ அமலும் பில் ஜவாரி என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஈமான் என்றால் நாம் எப்படி சொல்லுவோம்? அதற்கு வரைவிலக்கணம் சொல்லுங்க. ஈமான் என்றால் நாங்கள் என்ன வரைவிலக்கணம் சொல்லுவோம்? நாவால் மொழிந்து, உள்ளத்தால் ஏற்று, உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல். அதே போன்று அது நற்செயல்களை செய்வதன் மூலம் ஈமான் அதிகரிக்கும். பாவங்களை ஒருவன் செய்வதன் காரணத்தால் ஈமான் என்ன செய்யும்? குறையும் என்பது இது வந்து நாம் அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வரைவிலக்கணம். ஈமானுக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய வரைவிலக்கணம் இது வந்து நாம் அகீதாவுடைய பாடத்தை படிக்கக்கூடிய நாம் இதை நாம் கேட்டால் சொல்வதற்கு நமக்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, வஹுவ கவுலும் பில் லிசான் என்று சொல்லும்போது, நாவால் மொழிதல் என்று சொல்கின்ற போது, ஒருவர் வந்து ஷஹாதத்தை, இரண்டு ஷஹாதாக்களை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதாவை மொழிதல், அதே போன்று ஒருவர் திக்ரு செய்தல், தஸ்பீஹ் செய்தல், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுதல், அதே போன்று நன்மை ஏவுதல், தீமையை தடுத்தல், இதெல்லாம் எதோடு சம்பந்தப்பட்டது? சொல் சார்ந்தவைகள், அப்படித்தானே? சொல் சார்ந்தவைகள், நாவோடு சம்பந்தப்பட்டவைகள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இதை நாம் இதிலே புரிந்து கொள்வது உண்டு. அதே போன்று நாவால் மொழிதல் மாத்திரம் போதுமா என்றால் இல்லை. அடுத்து என்ன? உள்ளத்தால் அதை அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஏனென்றால் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நாவால் என்ன செய்தார்கள்? மொழிந்தார்கள். உள்ளத்தால் என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், ஆமன்னா பில்லாஹி வபிர் ரசூல் வ அத்தஅனா சும்ம யதவல்லா ஃபரீகும் மின்ஹும் மின் பஅதி ஸாலிக வமா உலாயிக பில் முஃமினீன். சூரத்து நூருடைய 47ஆம் வசனம். அவர்கள் சொன்னார்கள், நாம் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் ஈமான் கொண்டோம், அவர்களுக்கு வழிபட்டோம் என்று சொல்லிவிட்டு பிறகு என்ன செய்தார்கள்? அவர்கள் ஒரு சாரார் அதை விட்டு திரும்பிச் சென்றார்கள். புரியுதா அவங்க சொல்றது? அதன் பிறகு அதை விட்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் மூமின்கள் அல்ல என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, நாவால் மொழிவது மாத்திரம் என்னல்ல, ஈமான் அல்ல. எனவே அடுத்து என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? உள்ளத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? உடல் உறுப்புகளால் அவற்றை நாம் செயல்படுத்த வேண்டும். உடல் உறுப்புகளால் நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? செயல்படுத்த வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர், அதே போன்று உள்ளத்தோடு மாத்திரம் தொடர்புடையதும் அல்ல. ஈமான் என்பது என்ன? உள்ளத்தோடு மாத்திரம் தொடர்புடையது, செயல்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. செயல்களால் என்ன செய்யாது, ஈமான் கூடவோ குறையவோ செய்யாது என்றாலும் அதுவும் என்ன, ஒரு வழிகட்ட ஒரு கூற்று, வழிகட்ட ஒரு கருத்து. முர்ஜியாக்கள் போன்றவர்கள் இவ்வாறான வழிகட்ட கருத்தை தான் என்ன செய்தார்கள், முன்வைத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இதிலே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அடுத்ததாக நாம் இதிலே பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு வசனம் நிச்சயமாக நாம் அறிவோம். அவர்கள் கூறக்கூடியவைகள் உங்களை கவலைக்குள் ஆழ்த்துகிறது. ஃபைன்னஹும் லா யுகத்திபூனக், அவர்கள் உம்மை பொய்யாக்கவில்லை, அந்த அநியாயக்காரர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையே மறுக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய வசனங்களையே மறுக்கிறார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, அதாவது உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாவால் மொழிய வேண்டும், உடல் உறுப்புகளால் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் ஈமானாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இதிலே சொல்கிறார்கள். அதே போன்று உள்ளம் சார்ந்த அமல்கள் என்று நாம் அறிவோம். உள்ளம் சார்ந்த அமல்கள், ஒரு நற்செயலை நாம் நாடுவது, அல்லாஹ்வை பற்றி நாம் நல்லெண்ணம் கொள்ளுதல், இப்படி உள்ளம் சார்ந்த அமல்கள் என்று இருக்கின்றன. அதே போன்று உடல் உறுப்புக்கள், நாம் உடலால் செய்யக்கூடிய அமல்கள் என்று நாம் எதையெல்லாம் சொல்வோம்? தொழுகையை சொல்வோம், ஜக்காத்தை சொல்வோம், ரமதானை சொல்வோம், நோன்பை சொல்வோம். இது போன்ற விடயங்கள் அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லும்போது இங்கே குறிப்பிடுகின்றார்கள், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன் அல்லதீன யுகீமூன ஸலாஹ் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நிச்சயமாக மூமின்கள் என்றால் யார்? மூமின்கள் என்றால் யார்? இந்த வசனங்களில் சொல்லப்படக்கூடிய முதல் பண்பு என்ன? அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். அப்ப அல்லாஹ்வை அவர்களுக்கு நினைவு கூறப்பட்டால் அவங்களுடைய உள்ளங்கள் என்ன செய்யும்? நடுங்கும், பயப்படும், உள்ளங்கள் அஞ்சும். அதே போன்று அவர்களுக்கு அவனது வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களது ஈமான் அதிகரிக்கும், அவர்களது ஈமான் அதிகரிக்கும். இதெல்லாம் மூமின்களுடைய பண்பு. அதே போன்று அவர்கள் அல்லாஹ்வின் மீதே தவக்குல் வைப்பார்கள், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள், நாம் அளித்தவற்றிலிருந்து செலவு செய்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் உண்மையான மூமின்கள். உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். அப்ப நாம் பார்க்கிறோம், இதில் அல்லாஹு தாலா மூமின்களுடைய அந்த செயல்கள் அதுவும் எதோடு சம்பந்தப்படுது, ஈமானோடு சம்பந்தப்படுகிறது என்பதை நாம் இதிலே பார்க்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை சொல்லும் போது எத்தனை கிளைகள் இருப்பதாக சொன்னாங்க ஈமானுக்கு?
70 சொச்சம் கிளைகள் இருப்பதாக சொன்னார்கள். அதிலே மிக சிறந்தது எது? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவதாகும். அதே போன்று அதிலே குறைந்த படித்தரத்தில் உள்ளது பாதையில் தொல்லை தரக்கூடியவற்றை அகற்றுவது. அதே போன்று நபி அவர்கள் வெட்கத்தையும் ஈமானின் ஒரு கிளையாக குறிப்பிட்டார்கள் என்பதை இந்த ஹதீஸ்ல பார்க்கின்றோம். எனவே இதெல்லாம் அப்ப ஈமான் வந்து நாவோடு இதில் சம்பந்தப்படுகிறது, அதே போன்று செயலோடு சம்பந்தப்படுகிறது, அதே போன்று உள்ளத்தோடு சம்பந்தப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு கூறிக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கே இதிலே புரிந்து கொள்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இது அப்ப நாம் ஈமானை பற்றி நம்மிடம் கேட்கப்பட்டால் ஈமானுக்குரிய வரைவிலக்கணத்தை நாம் சொல்ல தெரிய வேண்டும் இல்லையா? ஈமான் என்றால் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கை என்ன, அதை பற்றி எவ்வாறு நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல தெரிய வேண்டும். அதே போன்று இதில் நீங்க எடுத்தீங்கன்னா பல வழிகட்ட சாரார்கள், பல வழிகட்ட பிரிவினர்கள் இதிலே தோன்றினார்கள். இதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது நாம் பார்க்கின்ற போது இன்னல் ஈமான கவுலும் பில் லிசானி ஃபகத், ஈமான் என்பது நாவால் மொழிவது மாத்திரம் என்ற இந்த வழிகட்ட கொள்கையை அல் கர்ராமியான்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகட்ட சாரார் கொண்டிருந்தார்கள். அதே போன்று ஈமான் என்பது உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வது, உள்ளத்தால் நம்புவது மாத்திரம் என்ற அந்த கருத்தை அஷாயிராக்கள் கொண்டிருந்தாங்க என்பதை இதிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அதாவது ஈமான் என்பது உள்ளத்தால் ஒருவர் ஏற்று நாவால் மொழிவது மாத்திரம்தான், அது அமல்களோடு சம்பந்தம் அல்ல, அதுக்கு அமல்களோடு எந்த தொடர்பும் இல்லை என்ற இந்த வழிகட்ட கருத்தை முர்ஜியாக்கள் முன்வைத்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்று ஜஹமியாக்கள் ஈமான் என்றால் வெறுமனே அல்லாஹுவை அறிந்து கொள்வதுதான், நம்பிக்கை கொள்வதல்ல என்ற ஒரு வழிகட்ட கொள்கையை முன்வைத்தார்கள். இப்படி பல வழிகேடுகள் இதிலே தோன்றி இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழிகேடுகளுக்கு மத்தியில் சரியான கொள்கை எது? இந்த வழிகேடுகளுக்கு மத்தியில சரியான கொள்கை எது? ஈமானை பற்றி சொல்லுங்க.
உறுப்புகளால் அமல் செய்வது.
அது உடல் உறுப்புகளால் அதை என்ன செய்ய செயல்படுத்துவது என்பதை நாம் இதிலே என்ன செய்வோம், சரியான அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையா என்பதை நாம் சரியான முறையிலே அறிந்து விளங்கி வைத்திருக்க வேண்டும். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கின்ற போது வயஸீதுல்லாஹு அல்லதீன இஹ்ததவ் ஹுதா, அல்லாஹு தாலா என்ன செய்தான், அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்தினான் என்று சொல்கிறான். அப்ப இதெல்லாம் எதற்கு ஆதாரம் என்றால், அதாவது ஒருவர் நற்செயல்கள் செய்வதன் மூலம் ஈமான் என்ன செய்யும், அதிகரிக்கும். அதே போன்று வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, என்ன அர்த்தம் அதில் படிச்சோம்?
அவனது வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட அவனது ஈமான் என்ன செய்யும்? அதிகரிக்கும். அப்ப எனவே இதெல்லாம் எதற்கு ஆதாரம்? ஈமான் அதிகரிக்கும், ஈமானுக்கும் செயல்களுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை எல்லாம் இது நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம் சூரத் தௌபாவுடைய 124 வசனம். அப்போ ஒரு சூரா அருளப் பெற்றால் அவர்கள உங்களை யார் இது உங்களுடைய ஈமானை அதிகப்படுத்தியது என்று கேட்கக்கூடியவர்களும் அவர்களில் இருக்கிறார்கள் என்ற, யாருடைய ஈமான் அதிகமாகியதோ அவர்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளட்டும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர், இது போன்ற வசனங்கள் எல்லாம் இதற்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் பாவங்களின் மூலமாக என்ன செய்யும்? ஈமான் குறையும் என்பதை பார்க்கின்றோம். இப்ப ஈமான்ல ஆக குறைந்த படித்தரமாக நபி அவங்க எதை சொன்னாங்க? பாதையில் தொல்லை தரக்கூடியவர்கள் அகற்றக்கூடிய விஷயம். அதே போன்ற ஒரு தவறை நீங்கள் கண்டால் எப்படி தடுக்க வேண்டும்? முதல்ல கையால் அதை தடுக்க வேண்டும், அதை தடுக்கட்டும். அதற்கு முடியவில்லை என்றால் நாவினால் தடுக்கட்டும். அதற்கு முடியவில்லை என்றால் உள்ளத்தால் அதை வெறுக்கட்டும். அது ஈமான்ல மிக பலவீனமான பகுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள். அதை குறிப்பிட்ட செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். சில செய்திகள்ல அதற்கு பிறகு என்னது ஈமான்ல ஒரு தானி அளவு கூட, ஒரு வித்தளவு கூட இல்லை என்று சொன்ன செய்திகளும் இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று நரகத்திலிருந்து யாரெல்லாம் வெளியேற்றப்படுவாங்கன்னு ஹதீஸ்களை படிச்சிருக்கிறோம். அணுவளவு ஈமான் இருந்தாலும் அவர்களும் என்ன செய்வாங்க? நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பதெல்லாம் ஈமானுடைய படித்தரங்களை நமக்கு காட்டக்கூடிய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே இந்த செய்திகள் எல்லாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய இந்த நம்பிக்கை தான் சரியானது என்பதை நமக்கு நிறுவக்கூடிய விடயங்களாக இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அடுத்து நீங்க இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா, வலா யக்முலு கவுலுல் ஈமான் இல்லா பில் அமல், வலா கவுலுன் வ அமலுன் இல்லா பினிய்யா, வலா கவுலுன் வ அமலுன் வ நிய்யத்துன் இல்லா பிமுவாஃபகத்தி சுன்னா என்பதை இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இங்கு இதில் நாம் பார்க்கின்றோம், அப்ப ஈமான் என்பது வலா யக்முலு கவுலுல் ஈமான், ஈமானை ஒருவர் சொல்வது கூறுவது என்பதை பொறுத்தவரையில அது அமலை கொண்டே அன்றி பூர்த்தி அடையாது, நிறைவடையாது. சொல்வது மாத்திரமல்ல, அதை என்ன செய்ய வேண்டும்? அவர் உடல் உறுப்புகளால் செயல்படுத்த வேண்டும். அடுத்து சொல்கிறார்கள், அப்ப இந்த சொல் செயல் என்பது இந்த இரண்டும் எதை கொண்டே தவிர இல்லை, நீயத்தை கொண்டே தவிர இல்லை. அதற்கெல்லாம் எது அவசியம்? நீயத் அவசியம். அதுக்கெல்லாம் எது அவசியம்? நீயத் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அடுத்து சொல்கிறார்கள், இந்த சொல் செயல் நீயத் என்பதெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இல்லா பிமுவாஃபகத்தி சுன்னா, எப்படி சுன்னாவுக்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும், சுன்னாவுக்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை இங்கே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதனுடைய விரிவுரையில் நாம் பார்க்கின்ற போது, இதற்கு விளக்கம் சொல்லும் போது, ஷேக் சாலிஹ் ஃபௌசான் ஹஃபிதுல்லாஹ் சொல்கிறார்கள், அதாவது அல் ஈமானு யகூனு ஈமானன் காமிலன், ஈமான் என்பது என்ன செய்யும்? பரிபூர்ணமான ஈமானாக இருக்கும். அதே போன்று ஈமான் என்பது குறைவானதாக இருக்கும். எனவே இந்த இரண்டு வகையை நாம் பார்க்கின்ற போது இந்த ஈமானுடைய பரிபூர்ணத்துவம் என்று சொல்லும் போது அதை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று வந்து கமாலும் வாஜிப், கட்டாயமாக இது பரிபூர்ணத்துவம் பெற்றே இருக்க வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது. அடுத்த கமாலும் முஸ்தஹப், இது என்ன செய்யுது? இதனுடைய பரிபூர்ணத்துவம் என்பது விரும்பத்தக்கதாக இருக்கிறது என்று இரண்டாக இதிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அடுத்ததாக நீங்க இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சொல் செயல் சார்ந்தவைகள் எல்லாம் எதை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும்? நீயத்தை. எது? நீயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். அப்ப நீயத்தின்றி இவைகள் என்ன செய்யப்பட மாட்டாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்ப நாங்க இதற்கு எந்த ஹதீஸை ஆதாரமாக சொல்வோம்? இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மானவா. எனவே செயல்கள் அனைத்தும் எண்ணங்களின் அடிப்படையிலாகும், எண்ணங்களை கொண்டே ஆகும். ஒவ்வொரு மனிதனும் எதை எண்ணுகிறானோ அதைத்தான் அவன் என்ன செய்கிறான், அடைந்து கொள்கிறான் என்ற விடயத்தை இங்கே கொண்டு வருகிறார்கள். எனவே ஒருவர் வந்து நல்ல வார்த்தைகளை அவர் சொன்னாலும் அவர் என்ன செய்யணும், நல்ல நீயத்தோடு என்ன செய்யணும், அதை சொல்ல வேண்டும். அதே போன்றுதான் என் அருமையான சகோதரர்களே, இதுல கவனிக்க வேண்டிய விடயம் அடுத்ததாக சொல்கிறார்கள், இவைகள் இந்த சொல் செயல் நியத் இவைகள் எல்லாம் எதற்கு உடன்பாடாக இருக்க வேண்டும்? உடன்பட்டதாக சுன்னாவுக்கு. எப்படி? சுன்னாவுக்கு உடன்பட்டதாக இவைகள் இருக்க வேண்டும். லாபுத்த மின் முவாஃபகதி சுன்னா. எனவே ஒருவர் சொல்லக்கூடிய சொல்லோ செயலோ சுன்னாவுக்கு முரணாக இருக்குமாக இருந்தால் அது என்ன செய்யப்படும்? சொல்லுங்க. ஒருவர் சொல்லக்கூடிய சொல் செயல் சுன்னாவுக்கு மாற்றமாக முரணாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும். அப்படிதான். இப்ப நீங்க பாருங்க, அதாவது சில தொழுகை வந்து ஆரம்பிக்கின்ற போதே என்ன செய்யறாங்க, உசல்லி ஃபர்தல் லுஹரி என்று இப்படி என்ன செய்யறாங்க, அதை வார்த்தைகளாக சொல்கிறார்கள். இது ஒரு பிதஅத்தான ஒரு நடைமுறை. இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இது என்ன செய்யப்படும், இது மறுக்கப்படும். அப்ப சுன்னாவுக்கு மாற்றமானவைகளை பொறுத்தவரையில அவைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார், அதற்கு எந்த அங்கீகாரமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுவும் இதில் மிக முக்கியமானது. என்றால் அப்ப பிதஅத்துவாதிகள் இதிலிருந்து என்ன செஞ்சிருவாங்க, வெளியேறி விடுவார்கள். சுன்னாவுக்கு உடன்பட்டதாக இவைகள் ஒவ்வொன்றும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையும் இங்கு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, 74வது பக்கத்தில் நீங்க பார்க்கலாம். அதாவது அன்னஹு லா யக்ஃபுரு அஹதும் பிதம்பி மின் அஹ்லில் கிப்லா. எனவே இந்த அஹ்லுல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்கக்கூடியவர்கள், இவர்களை பொறுத்தவரையில இவர்கள் யாரையும் என்ன செய்யக்கூடாது, அவங்க செஞ்ச ஒரு பாவத்துக்காக அவர்களை காபிர் என்று தீர்ப்பளிக்க கூடாது. அவர்கள் என்ன செய்யக்கூடாது, காபிர். அவர்கள் செய்த ஒரு பாவத்துக்காக அவர்களை காபீர்கள் என்று தீர்ப்பளிக்க கூடாது. இது வந்து அஹ்லு சுன்னாவுடைய முக்கியமான ஒரு அகீதா. அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய ஒரு முக்கியமான அகீதாவாக அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஷிர்கை தவிர உள்ள ஏனைய பாவங்கள் அது எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அது ஒருவனை என்ன செய்யாது? இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாது. இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யாது? வெளியேற்றாது என்ற அடிப்படை இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக அவனது ஈமான் குறை, அவன் பாவத்தை செய்கின்றான், அவன் செய்யக்கூடிய பாவத்துக்கு ஏற்ப ஈமான்ல என்ன செய்யும்? பலவீனம் ஏற்படும். ஈமான்ல பலவீனம் என்பது ஏற்படும். ஆனால் அது அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுமா என்றால் இல்லை. இல்லைங்களா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப சிறுக்கை தவிர உள்ள ஏனைய பாவங்களை பொறுத்தவரையில் இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அகீதாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இதுல நீங்க பாத்தீங்கன்னா பல வழிகட்ட பிரிவினர்கள் இதிலே தோன்றினார்கள், வழிகட்ட சாரார்கள் தோன்றினார்கள். இப்ப நீங்க ஹவாரிஜிகள், முஃதஸிலாக்கள் போன்றவர்களை எடுத்தால் அவர்கள் என்ன செய்தாங்க? இந்த ஹவாரிஜிகளை பொறுத்தவரை பெரும் பாவம் செய்தவர்கள் என்ன செய்தவர்கள்? அவர்கள் காபீர்கள். அவர்களை காபீர்கள் என்று சொல்லி அதுக்கு அடுத்து என்ன செய்தார்கள்? அவர்களை வெட்டினார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? கொலை செய்தார்கள். பெரும் பாவம் செய்தவர்களை மார்க்கத்தை விட்டு வெளியேற்றினார்கள். அடுத்து என்ன செய்தார்கள்? அவர்களை காபீர் என்று தீர்ப்பளித்து கொலை செய்தார்கள். எனவே இந்த வழிகேட்டை நாம் ஹவாரிஜிகளிடம் பார்க்கின்றோம். அதே போன்று முஃதஸிலாக்கள், ஹவாரிஜிகள் எதில் ஒன்றுபடுகிறார்கள்? நாளை மறுமையில் இவர்கள் எல்லாம் பெரும் பாவம் செய்தவர்கள் நிரந்தர நரகத்தில் இருப்பார்கள் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆனா அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ பொறுத்தவரையில அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நன்மை செய்வதால் ஈமான் என்ன செய்யும்? அதிகரிக்கும். பாவம் செய்வதன் மூலமா ஈமான் குறையும். ஈமான் என்ன செய்யும்? இல்லாமல் போகுமா? இல்லாமல் போகாது. ஈமான் என்ன செய்யும்? ஈமான் குறையும். ஈமான் குறையும். அப்ப எந்த பாவம் வந்து ஒருவனை ஈமானை விட்டு வெளியேற்றும்? சிறுக்கு என்ன செய்யும்? ஒருவனை ஈமானை விட்டு என்ன செய்துவிடும்? வெளியேற்றிவிடும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதுல நாங்க இந்த அடிப்படைகளை இதில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப இந்த வழிகேடுகளிலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இதுல மிக அடிப்படையாக பிரதானமாக கொண்டு வரக்கூடிய குர்ஆன் வசனம் எது? எந்த குர்ஆன் வசனம்? இதில் நாங்கள் மிக அடிப்படையாக இதுல முன்வைக்கக்கூடிய குர்ஆன் வசனம் எது? அதாவது பெரும் பாவம் செய்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? ஈமானை விட்டு வெளியேற மாட்டார்கள், ஈமானை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்பதில் பிரதானமாக முன்வைக்கக்கூடிய சொல்லக்கூடிய வசனம் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ஒரு வசனத்தை இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இந்த வசனம் எங்களுக்கு மரணமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வசனம், முக்கியமான ஒரு வசனம், இல்ல மிகவும் ஆதாரத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு வசனம். அப்ப இந்த வசனம் வந்து சூரத்து நிசாவுடைய 48வது வசனம். அதை இங்கு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஷிர்கை என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான். ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப ஷிர்க்குக்கு மன்னிப்பு உலகத்துல கிடையாதா?
உலகத்தில் இருக்குதா இல்லையா? உலகத்தில் எப்படி கிடைக்கும்? அதுக்கு அவர் தௌபா செய்வதன் மூலமாக உலகத்தில் என்ன இருக்குது? மன்னிப்பு இருக்கு. அப்ப இங்க மன்னிப்பு இல்லைன்னா என்ன, எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அதாவது ஒருவர் இந்த பாவத்தை சிறுக்க செய்து அதற்கு தௌபா செய்யாமல் என்ன செய்கிறார்? மரணிக்கிறார் என்றால் அவருக்கு மறுமையில் என்ன கிடையாது? அவருக்கு மன்னிப்பு கிடையாது. வயக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. இது அல்லாத ஏனைய பாவங்கள் இருக்குதா இல்லையா? இது அல்லாதவைகள், அதை அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? மன்னிப்பான். அப்ப அது எதில் இருக்கிறது? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்கிறது. அது எதில் இருக்குது? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அது இருக்கிறது. அது அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் அல்லாஹ் என்ன செய்வான்? தண்டிப்பான். அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான்? மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அந்த தண்டனையை பெற்ற பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவார்கள். ஷிர்க் அல்லாத ஏனைய பாவங்கள் என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று இந்த செய்திகளோடு சேர்த்து அடுத்ததாக நீங்க இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, வான்ன சுஹதா அஹ்யாஉன் இந்த ரப்பிஹிம் யுர்ஸகுன். இதுல தொழுகை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தையும் கொண்டு வராரு. அதுல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. தொழுகையை ஒருத்தர் ஒரு வேணுமென்று விட்டால் காபிராகி விட்டான் என்ற செய்தி இருக்கிறது. ஆனா அந்த குஃபுர் என்பது அதுல என்ன செய்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது. நான் அந்த தலைப்புகள் நுழைகள்ல அன்ன சுஹதா அஹ்யாஉன் இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அடுத்ததாக இதுல சொல்கிறார், இப்ப சுஹதாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அவர்களுடைய ரப்பிடம் உயிரோடு இருக்கிறார்கள், யுர்ஸகூன், அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள். அப்ப இது நாங்கள் எமது நம்பிக்கையில் உள்ள ஒரு விஷயத்தை கொண்டு வரார். நமது அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய நம்பிக்கையில் உள்ள ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறார்கள். இப்ப சுஹதாக்கள் என்பவர்களை பொறுத்தவரையில அவங்க விளக்கத்துல சொல்லும் போது வஹுமுல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ் லிஅலாஇ கலிமத்தில்லாஹ். எனவே இவங்க தான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள். எதற்காக கொல்லப்பட்டாங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய கலிமாவை மேலோங்க செய்வதற்காக இவர்கள் தங்களுடைய உயிர்களை என்ன செய்தார்கள்? அர்ப்பணித்தார்கள். எனவே இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஆல் இம்ரான்ல 169 வசனம், வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ் அம்வாத்தன் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். எனவே அல்லாஹ்வுடைய வழியில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று நினைக்காதீர்கள், அவர்கள் ரப்பிடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள், உணவளிக்கப்படுகிறார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இது அதே போன்று சூரத்துல் பக்கரால 154 வசனத்தை எடுத்தீங்கன்னா, வலா தக்கூலு லிமன் யுக்தல் ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ வலாக்கின் லா தஷ்உரூன். அல்லாஹ்வுடைய வழியிலே கொல்லப்பட்டவர்கள் நீங்கள் மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அதை நீங்கள் உணர மாட்டீர்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இப்ப இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க என்று சொன்னால் இதை எப்படி வந்து இன்று வந்து இந்த கபர் வணங்கிகள் ஒரு தவறான என்ன செய்து மக்களை வழிகெடுப்பதற்காக சொல்லக்கூடிய அமைப்பில் இதை அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த வசனங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் அளித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனங்களுக்கு என்ன செஞ்சாங்க? விளக்கம் அளித்தார்கள். புரியுது அவங்க சொல்றது? இவங்க கொல்லப்பட்டாங்கன்னா உலக ரீதியான சட்டங்கள் எல்லாம் அவங்க விஷயத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சா இல்லையா? அவங்களோட மனைவி மாதிரி தான் இருந்தாங்க, அவங்களோட சொத்துக்கள் என்ன செய்யப்பட்டது? பிரித்து கொடுக்கப்பட்டுச்சு. அந்த சட்டங்களை நாங்கள் எல்லாம் உலக ரீதியாக எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. புரியுது அவங்க சொல்றது? அப்ப இவங்களுக்கு இதுல என்ன செய்யப்படுது? இவர்களுக்கு சிறப்பு, அல்லாஹ்விடத்தில் இவங்களுக்குள்ள உயர்வு இதுல சொல்லப்படுகிறது. அல்லாஹ்விடத்தில் இவங்க எவ்வளவு சிறப்போடு உயர்வோடு இருக்கிறாங்க. எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பறவைக்குள் என்ன செய்யப்படுது? பறவையுடைய வடிவத்தை அவங்களோட உயிர்கள் அதிலே புகுத்தப்பட்டு பறவைகளை போன அவங்க என்ன செய்யறாங்க? சொர்க்கத்தில் அவர்கள் திரிந்து கொண்டு இருக்கிறாங்க என்ற ஹதீஸ்கள் ரசூலுல்லாஹ் இந்த குர்ஆன் வசனங்களுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். இது வந்து இந்த கபர் வணங்கிகளுக்கு எந்த ஆதாரமும் இதில் கிடையாது. இதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ளவும் வேண்டும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப நாம் இன்றைய பாடத்தை இந்த இடத்தோடு நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய பாடத்தில் நாம் படித்த விடயங்கள் திரும்ப ஒரு சிறிய மீட்டல். அந்த மீட்டல்ல கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம், இன்றைக்கு நாங்கள் படித்ததுல என்ன எழுதி கொண்டீங்க, என்ன குறிப்பு எடுத்தீங்க, ஈமானுக்குரிய வரை விளக்கணத்தை கேட்டால் எப்படி சொல்லுவீங்க? ஆ ஆ நாவால் மொழிந்து உள்ளத்தால் ஏற்று நம்பிக்கை கொண்டு உடல் உறுப்புகளால் செயல்படுத்துவது அப்படி என்ற இந்த வரை விளக்கணம். அதே போன்று ஈமான் செயலோடு சம்பந்தப்படுமா இல்லையா? சம்பந்தப்படுமா இல்லையா? படும். எப்படி சம்பந்தப்படும்? நல்ல அமல் செய்யும் போது ஈமான் என்ன செய்யும்? அதிகரிக்கும். பாவங்கள் செய்யும் போது ஈமான் என்ன செய்யும்? குறையும், பலவீனம் அடையும் என்ற விஷயங்களை நாம் இதில் என்ன செய்தோம்? நாம் இதிலே படித்தோம். எனவே அருமையான சகோதரர்களே, இன்ஷால்லா இந்த பாடத்துல இன்ஷால்லா என்ன செய்யுங்கன்னா ஃபுல்லாக நோட் எடுங்க. என்னன்னா ஒவ்வொரு பாயிண்டாக வந்து அகீதால நாங்கள் கடைசியாக இறுதியாக ஒரு மீட்டல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்யுங்க? ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பாயிண்டாக என்ன செய்யுங்க? அப்படி எடுத்து பெண்கள் எடுத்தீங்கன்னா நல்ல விஷயம். அப்படி எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இறுதியாக நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு மீட்டல் இதில் செய்து. அகீதாவுடைய பகுதி என்பது மிக தெளிவாக கேட்ட உடனே சொல்கிற மாதிரி இருக்கணும், பளிச்சுன்னு. அப்படிதானே? அகீதாவோட ஒரு விஷயம்டா கேட்ட உடனே பளிச்சுன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும். தடுமாத்தம்லாம் வரக்கூடாது, தடுமாத்தங்கள்லாம் வரக்கூடாது. கேட்டால் உடனே சொல்லுவேன். அப்படிதான் அகீதாவுடைய விஷயம் நமக்கு என்ன செய்யும்? அதனால தொடர்ந்து அகீதாவை படித்துக் கொண்டே இருக்கவும் வேண்டும். ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு பகுதி. ஹைர், இத்தோடு இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்து கொள்வோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.